Deivam Nee Endru Unar YouTube channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் இனிய சுபதின வணக்கம். மிக்கார் அமுது உண்ண நஞ்சுண்ட மேலவன் தக்கார் உரைத்த தவநெறியே சென்று புக்கால் அருளும் பொன்முறை ஞானத்தை நக்கார் கழல் வழி நாடுமின் நீரே. செருக்கில் மிக்க வானவர் திருப்பாற்கடலில் வெளிப்பட்ட அமுதத்தை உண்ணும்படி அருளி நஞ்சை உண்ட மேலான சிவனை தக்கவர் உரை செய்த தவநெறியில் போய் அடைந்தால் பொன்னான ஞானத்தை அவன் அளித்திடுவான். எனவே சிவத்தின் நாத வழியை துணையாக கொண்டு நீங்கள் அனைவரும் சாதனை செய்க என்று திருமூலர் திருமந்திர பாடலின் மூலமாக நமக்கு உரைக்கிறார். ஆதிசங்கர பகவத்பாதர் அருளி செய்த சிவானந்த லகரியின் இருபத்தி ஒன்பதாவது பாடலை இன்று நாம் சிந்திக்க இருக்கிறோம். த்வத் பாதாம்புஜம் அர்ச்சயாமி பரமம் த்வாம் சிந்தயாம் அன்வகம் த்வாமீஷம் சரணம் விரஜாமி வச்சசா த்வாமேவ யாச்சே விபோ. தீக்ஷாம் மேதிஷ சாக்ஷுஷீம் சகருணாம் திவ்யைச்சிரம் பிரார்த்திதாம் ஷம்போ லோககுரோ மதீய மனசக சௌக்கியோபதேசம் குரு. தொடர்வது பாட்டின் பொருள். விபோ எங்கும் நிறைந்தவரே, த்வத் பாதாம்புஜம் அர்ச்சயாமி உமது திருவடி தாமரைகளையே நான் பூஜிக்கிறேன். பரமம் துவாம் சிறந்தவரான உம்மை அன்வகம் சிந்தையாமி எப்போதும் தியானம் செய்கிறேன். ஈஷம் துவாம் சரணம் பிரஜாமி இறைவரான உம்மை சரணடைகிறேன். வச்சசா துவாமேவ யாச்சே வாக்கால் உம்மையே பிரார்த்திக்கிறேன். ஷம்போ இன்பத்தை தருபவரே, திவ்யைஹி சிரம் பிரார்த்திதாம் சகருணாம் சாக்ஷுஷீம் தேவலோகவாசிகளால் நெடுங்காலமாக விரும்பப்பட்டதும் கருணையுடன் கூடியதுமான கண் பார்வையாகிற வீக்ஷாம் மே திஷ தீட்சையை எனக்கு அளிப்பீராக. லோககுரோ உலக குருவே, மதிய மனசக என் மனதிற்கு சௌக்கியோபதேசம் குரு பேரின்பத்தை அளிக்கும் உபதேசத்தை செய்து அருள்வீராக என்று இப்பாடல் நிறைவு பெறுகிறது. தொடர்வது இப்பாடலின் தெளிவுரை.
எங்கும் நிறைந்த ஈசனே, மிகவும் சிறந்ததான உங்களுடைய பாத தாமரைகளை பூஜை செய்கிறேன். எப்பொழுதும் இடையறாது உங்களையே சிந்தனை செய்கிறேன். நீங்கள்தான் எங்களுக்கு ஈசன் தலைவர். ஆகவே உங்களை சரணடைகிறேன். என்னுடைய வாக்கினால் உங்களிடம் மட்டும் நான் வேண்டிக் கொள்ளப் போகிறேன். உங்கள் ஒருவரிடம் மட்டுமே நான் மிகவும் வேண்டிக் கொள்கிறேன். உங்களுடைய கண்களில் இருந்து உங்களுடைய கருணையுடன் கூடிய கண் பார்வை என்மேல் எப்பொழுதும் இருக்க வேண்டும். உங்களுடைய கருணையோடு கூடிய அந்த நயன தீட்சையை எனக்கு எப்பொழுதும் தர வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். எல்லோருக்கும் சந்தோஷத்தை தரக்கூடியவர். அவருடைய கடைக்கண் பார்வை நமக்கு கிடைத்ததென்றால் அதற்கு பிறகு நாம் அனுபவிப்பது பேரானந்தம் மட்டுமே என்கிறார். உலகத்துக்கெல்லாம் குருவானவரே, என்னுடைய மனதிற்கு ஏற்றவாறு சௌக்கியமான உபதேசம் செய்ய வேண்டும் என்று வேண்டிக் கொள்கிறார். இவ்வாறாக இடைவிடாது நாம் தொடர்ந்து செய்தால் சிவபெருமானே குருவாக வந்து குரு கடாட்சமாக சிவகடாட்சம் அமையும் என்பதாக அமைகிறது இப்பாடல். சந்திப்பது நந்தி தன் திருத்தாளினை, சிந்திப்பது நந்தி செய்ய திருமேனி, வந்திப்பது நந்தி நாமம் என் வாய்மையால், புந்திக்குள் நிற்பது நந்தி பொற்போதமே என்கிறார் திருமூலர். இறைவனை சரணடைவோம், இறையின்பம் பெறுவோம். இறைவனின் கடைக்கண் பார்வையை வேண்டி ஏங்கும் இப்பாடலை திருமதி பிரேமா நாராயண சுவாமி அவர்கள் பாட நாம் இனிது கேட்டு மகிழ்வோம்.
त्वत्पादाम्बुजम् अर्चयामि। त्वत्पादाम्बुजम् अर्चयामि। परमं त्वां चिन्तयाम् अयन्वगम्। परमं त्वां चिन्तयाम् अयन्वगम्। त्वामीशं शरणं व्रजामि। त्वामीशं शरणं व्रजामि। वचसा त्वामेव याचे विभो। वचसा त्वामेव याचे विभो। वीक्षामि दिश साक्षुषीं सकरुणा।
वीक्षामि दिश साक्षुषीं सकरुणां दिव्यैश्चिरं प्रार्थितां दिव्यैश्चिरं प्रार्थितां शम्भो लोकगुरो शम्भो लोकगुरो मदीय मनस सौख्योपदेशं कुरु मदीय मनस सौख्योपदेशं कुरु। आ।
சிவானந்த லகரியை தொடர்ந்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் இன்று நாம் தரிசிக்க இருப்பவர் நந்தனார் என்கின்ற திருநாளை போவார் நாயனார். நந்தனார் திருப்புன்கூர் அருகே ஆதனூர் புலைப்பாடியில் பிறந்தவர். ஆலயங்களில் உள்ள பேரிகை, வீணை முதலிய இசைக்கருவிகளுக்கு தோலும் விரிவாரும் நரம்புகளும் தயாரித்து கொடுத்து வந்தார். பூஜைக்கான கோரோஜனைகளையும் அளித்தார். கோவிலுக்குள் செல்ல இயலாதிருந்த இவருக்காக திருப்புன்கூரில் நந்தி விலகி வழிவிட்டது. சிதம்பரம் நடராஜ பெருமானை தரிசிக்க அவர் விரும்பினார். தயக்கத்தால் நாளை போவேன் என்று நாட்களை கடத்தினார். எனவே அவருக்கு திருநாளை போவார் என்ற பெயர் ஏற்பட்டது. ஒருவாறு தில்லை வந்து கோவிலுக்குள் செல்ல தயங்கி ஊர் எல்லையில் இருந்தார். சிவபெருமான் தில்லைவாழ் அந்தணர்களின் கனவில் தோன்றி அவரை தீயினுள் மூழ்கச் செய்து அழைத்து வரும்படி கட்டளையிட்டார். அதன்படி தீயில் மூழ்கி எழுந்து நடராஜரின் காட்சி பெற்ற நந்தனார் இறைவனோடு ஒன்றாக கலந்து விட்டார். இறைவனை காண வேண்டும் என்ற தாகம் இருந்தால் மட்டும் போதும், நிச்சயமாக இறைவனின் காட்சி கிடைக்கும் என்பது நந்தனாரின் வாழ்க்கையின் மூலம் நாம் அறிகிறோம். நாமும் இடையறாது இறைபக்தி செய்வோம். இறைவனின் திருக்காட்சியை கண்டு களித்து பேரானந்தம் அடைவோம். சிவானந்த லகரியின் இருபத்தி ஒன்பதாவது பாடலை இயலாகவும் இசையாகவும் அனுபவித்து அறுபத்து மூன்று நாயன்மார்கள் வரிசையில் நந்தனார் குறித்த செய்திகளை செவிமடுத்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் நெஞ்சார்ந்த நன்றி. மீண்டும் நாளைய நிகழ்வில் இணைவோம். Deivam Nee Endru Unar யூடியூப் சேனலை கேட்டு மகிழ்ந்த நீங்கள் உங்கள் நட்பு வட்டத்திற்கும் பகிர்ந்து தொடர்ந்து உங்களது நல்ல ஆதரவினை சப்ஸ்கிரைப் செய்து வழங்குமாறு அன்புடன் வேண்டுவது உங்கள் அன்பின் விசாலம்.